நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு சத்தியத்தை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி நீதிமொழிகள் 25வது அதிகாரம் வசனம் 11. Proverbs chapter 25 verse 11. ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்குச் சமானம். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி சமயத்திற்கேற்ப ஒரு வார்த்தை வெளிப்படுத்தப்படும் போது அது எப்படியா இருக்கும்? வெள்ளித்தட்டுல பொற்பழங்களை வைக்கிறதுக்கு சமமா இருக்கும்னு சொல்றாங்க. இது ஒரு ஒப்பனையாக சொல்றாங்க. மனிதர்கள் வெள்ளியும் பொன்னையும் அதிக மதிப்போட பாக்குறாங்க. அந்தபடியாக தக்க சமயத்துல சொன்ன வார்த்தைகள் இருக்குங்கிறத இந்த வசனம் தெளிவுபடுத்துது. அப்படியாக சமயத்திற்கேற்ற வார்த்தைகளை யாரால வெளிப்படுத்த முடியும்? தேவ ஞானத்தையுடையவர்களாலேயே. தேவ ஞானமானது பரத்திலிருந்து நமக்கு கிடைக்கப்பெறுகிறதா இருக்கு. அப்படி பரத்தில் இருக்கிற பிதாவினிடத்திலிருந்து கிடைக்கப்பெறுகிற வார்த்தைகள் சத்திய வார்த்தைகளாகவே இருக்கு இல்லையா? இப்படி சமயத்திற்கேற்ற வார்த்தைகளை தேவன் தந்தருளுகிறார்னு ஏசாயா 50வது அதிகாரம் 4வது வசனம் காண்பிக்குது. இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்கிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்கச் செய்கிறார். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நமக்கு அருளி செய்தால் மட்டுமே செய்ய முடியும். அப்படியாக அவர் அருளி செய்கிற வார்த்தைகள் சத்திய வார்த்தைகளாக இருக்கு. இந்த சத்திய வேதமே நம்முடைய வாயில காணப்படணும்னு சொல்லிட்டு நேற்றைக்கான வேத பகுதிகளில் கூட நாம பார்த்தோம். அது மாத்திரம் இல்லாம சங்கீதம் 119வது அதிகாரம் 43வது வசனத்துல தாவீது ராஜா என்ன சொல்றாரு? சத்திய வசனம் முற்றிலும் என் வாய் நின்று நீங்க விடாதேயும். அப்படியாக சத்திய வேதத்தில் இருக்கிற வசனங்கள் நம்முடைய வாயில காணப்படும் போது அது ஏற்ற சமயத்துல நல் வார்த்தைகளாக வெளிப்படும் இல்லையா? அப்படிப்பட்ட வார்த்தைகள் நாம வெளிப்படுத்தும் போது அது வெள்ளித்தட்டுல வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாக இருக்கு. அது சரியான வார்த்தைகளாக இருக்கு. அது ஒருத்தருடைய மனதை தேற்றக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. முக்கியமா ஒருத்தருக்கு அந்த சமயத்திற்கு தேவையான ஒரு வார்த்தையாக இருக்கு. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம எங்க கேட்கிறோம்? பல நேரங்கள்ல நாம சில கேள்விகளோடையும் குழப்பங்களோடையும் நம்ம சபைகளுக்கு போகும்போது அன்றைக்கு போதகர்கள் வெளிப்படுத்துகிற வார்த்தை எப்படி இருக்கும்? நம்முடைய சமயத்திற்கேற்ற வார்த்தைகளாக இருக்கும். அப்படியாக சத்திய வார்த்தைகள் வெளிப்படுத்தப்படுது. அந்த சத்திய வார்த்தைகளை நாம இந்த மதிப்போடு பார்க்கிறோமா?
வெள்ளித்தட்டுல வைக்கப்பட்ட பொற்பலங்களை போல அந்த சத்திய வார்த்தைகளை நமக்கு பிரசங்கிக்கிறாங்க. நாம் அதை மனமகிழ்ச்சியோட பெற்றுக்கொண்டு இளைப்பாறுதல் அடைகிறோமா? இந்த அனுபவம் சபைக்கு செல்கிற எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஏன் புதிதாக சபைக்கு வருகிறவங்களுக்கு கூட அவங்களுடைய சமயத்திற்கேற்ற வார்த்தைகள் சபையில வெளிப்படுத்தப்படுகிறதாக இருக்கும். அப்படியாக அநேகர் சாட்சி சொன்னதை நம்ம கேட்டிருப்போம். அந்தப்படியான நல்வார்த்தைகளை தேவனாலேயே அருளி செய்ய முடியும். அது சத்திய வார்த்தைகள் மூலமாகவே வரும். ஏன்னா தேவன் தாமே சகலத்தையும் அறிந்தவராக இருக்கிறாரு. அவரே காலங்களையும் சமயங்களையும் மாற்ற வல்லவரா இருக்கிறாரு. அவருக்கே சமயத்திற்கேற்ற வார்த்தை இன்னதென்று நம்மை காட்டிலும் அறிந்து கொள்ள முடியும். அதனாலேயே சமயத்திற்கேற்ற சத்திய வார்த்தைகளை சபைகள் மூலமா வெளிப்படுத்துறாரு. நாம கேட்கிற பிரசங்கங்கள் மூலமா தந்தருளுகிறாரு. அப்படிப்பட்ட சத்திய வார்த்தைகளை நாம எவ்வளவாக காத்து கொள்ளணும். தாவீது ராஜாவை போல அந்த சத்திய வார்த்தைகளை நம்முடைய வாயிலிருந்து நீங்காம இருக்க தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யணும் இல்லையா? அப்படியாக நாம காத்து கொள்ளும் போது நம்முடைய உதடுகள் சத்திய உதடுகளா இருக்கும். நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுது, சத்திய உதடு என்றும் நிலைத்திருக்கும். அந்தபடியாக சத்திய உதடானது என்றைக்கும் மாறாத நிலையான தன்மையுடையதாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாம அதே நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 17வது வசனத்துல சத்தியவாசகன் நீதியை வெளிப்படுத்துவான்னு சொல்லியிருக்காங்க. சொல்லப்பட்டபடி சத்தியத்திலே வாசம் செய்பவர்களாக இருப்பவங்க நீதியை வெளிப்படுத்துபவர்களாக இருப்பாங்க. ஏன்னா சத்தியம் தேவனுடைய தன்மையாக இருக்கும்போது அந்த சத்தியத்துல நிலைத்திருக்கிறவங்க தேவ நீதியை வெளிப்படுத்தக்கூடியவர்களாகவே இருப்பாங்க இல்லையா? அப்படியாக சத்திய வார்த்தைகளானது சமயத்திற்கு ஏற்றதாக இருக்கு. அதை நாம காத்துக்கொண்டு நம்முடைய இருதயத்தில் பதித்துக் கொள்ளும் போதுதான் அநேகருக்கு அவங்களுடைய சமயத்திற்கேற்ப வார்த்தைகளை நம்மால வெளிப்படுத்த முடியும். அப்படியான விலைமதிப்பற்ற வார்த்தைகள் நமக்கும் வெளிப்படுத்தப்படும் போது நாம் அதை எப்படியாக வாங்கிக் கொள்ளணும்? வெள்ளித்தட்டுல வைக்கப்பட்ட பொற்பலங்களை பெற்றுக்கொண்டு எவ்வளவு கவனமாக அதை பார்த்து கொள்வோமோ அப்படியாக விலைமதிக்கத்தக்கதாக பாதுகாப்பாக அந்த வார்த்தைகளை நமக்குள்ளார காத்து கொள்ளணும். அந்த வார்த்தைகள்ல நாம வளர்கிறவர்களாக இருக்கணும். அப்படியாக நாம இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு சமயத்திற்கேற்ற நல்வார்த்தைகளை வெளிப்படுத்துகிற சத்திய உதடுகள் நம்மிடத்துல காணப்பட அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, ஏற்ற சமயத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகள் வெள்ளித்தட்டுல வைக்கப்பட்ட பொற்பலங்களுக்கு சமானமா இருக்குதுங்கிறத உம்முடைய வார்த்தைகள் சொல்லுது தகப்பனே. அந்தபடியாய் சமயத்திற்கேற்ப வார்த்தைகளை தேவரீர் தந்தருளும் போதே நாங்க வெளிப்படுத்த முடியுங்கிறத உம்முடைய வசனமே எங்களுக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்குது ராஜா. சத்திய வேதமானது எங்கள் வாயில் காணப்படவும் சத்திய வசனம் எங்கள் வாயை விட்டு நீங்காதபடி காத்துக்கொள்ளவும் தேவரீர் உதவி செய்யுங்கப்பா. அப்படியான நல்வார்த்தைகளை ஏற்ற சமயத்துல இளைப்படைந்தவர்களுக்கு நாங்க வெளிப்படுத்தும்படியாக கல்விமானின் நாவை எங்களுக்கும் தந்தருளுங்க தகப்பனே. அப்படியாய் சத்தியத்துல நிலைத்திருக்கிற சத்திய வாசகர்களாய் எங்களை நீங்க மாற்றப்போகிற தயவிற்காய் நன்றி தகப்பனே. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.